வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். MAHASHIVRATRIயோட 21 days challenge videos நம்ம சேனலில் கிடச்சிட்டு இருக்கு. அதை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ இந்த வீடியோஸில் நானும் ஃபாலோ பண்ணேனா அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணேன். என்னோட ரொம்ப நாள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டக் ஆகிட்டு இருந்தது. அந்த மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 இயருக்கு மேலே இங்கேருந்து அடுத்த லெவலுக்கு கூட போகாமல் அப்படியே ஸ்டக் ஆகிக்கிட்டே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மேனிஃபெஸ்டேஷன், அதோட பிளாக்கேஜ் ரிமூவ் பண்ணுறதுக்கு நானும் ஏதேதோ டெக்னிக்ஸ் எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, கிளென்சிங் மெத்தட்ஸ் எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. ஆனாலும் அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்காமலே இருந்தது. கடைசியில் இந்த 21 டேஸோட இந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அந்த வீடியோஸை நான் வந்து யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப்பில் போடுறேன். போட போடவே நானும் அது கூடவே ட்ரை பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15th video நான் போடுறேன். 15th டே நான் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்குள்ளாரியே என்னோட அந்த 1 இயர் ப்ளஸ் ஸ்டக் ஆகிட்டு இருந்த அந்த ஒரு பெரிய மேனிஃபெஸ்டேஷன் டக்குன்னு நடந்துருச்சு. என்னன்னா, என்னோட படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தேன். அதுவும் பிவிஆர் தேட்டர்ஸ்லாம் வேணும், தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணணும், அது மாதிரி பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணணும். அதே மாதிரி டிவி, மீடியா, ப்ரெஸ் எல்லாத்துலேயுமே நம்மளோட நியூஸ் வரணும். 32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு பாப்புலர் பண்ணக்கூடிய இத்தனை விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தேன். இவ்வளோ பெரிய மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டக் ஆகிக்கிட்டே இருந்தது. இந்த ஒரு MAHASHIVRATRIயோட 21 டேஸோட சேலஞ்சில் 15th டே வீடியோவை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளாரியே என்னோட அந்த ஸ்டக் ஆகிட்டு இருந்த மேனிஃபெஸ்டேஷன் டக்குன்னு நடந்துருச்சு. அதோட ப்ரூஃப் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூகுளில் தட்டியும் பாருங்க, பேய்கொட்டு மூவின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பேய்கொட்டுன்னு சொல்லி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பாருங்க, இல்லை யூடியூப்ல பாருங்க, எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. அமோகமான வரவேற்பு, அமோகமான பாராட்டுதல்கள் எல்லாமே என்ன மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே நடந்துருச்சு. ஸோ இந்த MAHASHIVRATRIயோட 21 டேஸ் சேலஞ்சில் அப்படி என்ன நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ரொம்ப நாள் நம்மளுக்கு வந்து அந்த Negativity Blockages இருந்துகிட்டே இருக்கும் தெரியுமா? நம்ம ஏதாவது ஒரு அருமையான விஷயம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருப்போம், நம்மளுக்கு தெரியும் நம்ம இது வரைக்கும் நேர்மையாக தான் இருந்திருக்கோம் தெரியும், பிரபஞ்சம் நம்ம கூட இருக்காங்கன்னு தெரியும். இருந்தாலும் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே தள்ளி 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 போயிட்டே இருக்கும். அப்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி என்னடான்னு சொல்லி ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். நம்மளும் பாசிட்டிவாக தானே இருக்கோம், 4 பேர்த்துக்கு பாசிட்டிவாக இருங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம், டெக்னிக்ஸ் எல்லாமே பண்ணுறோம், மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே பண்ணுறோம். இருந்தாலும் அது ஏன் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது? சம்டைம்ஸ் இப்படி தள்ளி போயிட்டே இருக்கும்போது நம்மளுக்குள்ளார இது நடக்குமா நடக்காதா, மேனிஃபெஸ்டேஷன் நம்ம ஒழுங்காக பண்ணுறோமா பண்ணுறது இல்லையா அப்படின்னு கூட நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி திங்க் பண்ணால் அது நெகட்டிவ், ஏன்னா டவுட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் சுற்றி இருக்கவங்களும் எல்லாம் பயமுறுத்தி விடுவாங்க. நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பாசிபிள் இல்லை, இதெல்லாம் கஷ்டம், ஆ ஊன்னு. அப்போது நீங்கள் நினச்சி பாருங்க, எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு பிரபஞ்சம் வந்து அருமையாக இந்த மேனிஃபெஸ்டேஷனை நடத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு லைவ் ப்ரூஃப் உங்களுக்கு. என்னோட லைஃப்ல இருந்து எனக்கு எல்லா விஷயங்களும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் அண்ட் யூனிவர்ஸ் மூலமாக நடந்திருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ஸ்டபர்னான அந்த நெகட்டிவிட்டி அது எப்படி ரிமூவ் ஆகணும், எப்படி நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் இந்த மகாசிவராத்திரியோட 21 days challenge. அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ரொம்பவே பவர்ஃபுல்லான விஷயங்களை சொல்லியிருக்கேன். நார்மலாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் யூடியூப்ல எங்கேயும் கிடைக்காத விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸில் கிடைக்கும், மெம்பர்ஷிப்பில் தான் கிடைக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப பெரிய மேனிஃபெஸ்டேஷன் இருக்குது, ஸ்டக் ஆகிட்டே இருக்குது, கிடைக்கவே மாட்டேங்குதுன்னா அந்த மெம்பர்ஷிப்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிருங்க. S Lavanya Director சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மெம்பர்ஷிப்பில் உள்ளார வந்துட்டீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஒன் மெம்பர்ஷிப்பில் வரணும். 599 அதுதான் அதோட ப்ரைஸ். அதுக்கப்புறம் நீங்கள் டே 1லேருந்து 21 வரைக்கும் லைனாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அப்படி ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா என் லைஃப்பில் கண்டிப்பாக நடந்துச்சு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.